ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுவையான சத்தான பிரிஞ்சி சாதம் 10 நிமிஷத்தில் வித்தியாசமாக எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் நீண்ட நாள் கழிச்சு இன்றைக்கி குக்கிங் வீடியோ பார்க்குறோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்றைக்கி வந்து என்ன பார்க்கலான்னா ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பராக லஞ்ச் பாக்ஸு ரெசிபி, அதாவது வந்து பிரிஞ்சி சாதம். இது டிஃப்ரெண்ட்டாக சத்தானதாக இருக்கும். எப்படி வந்து செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரிஞ்சி ரைஸுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 3 மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல் நீள் வாக்கில் நல்லா நைஸாக மெல்லிசாக அரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு கைப்பிடியிலேருந்து ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு காஞ்ச பட்டாணி நல்லா ஒரு 6லேருந்து 7 ஹவர்ஸ் நல்லா ஊற விட்டு ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துகிட்ருக்கேன். இது போல் வந்து பாதி அளவுக்கு வெந்ததுன்னா போதும். நம்ம குக்கரில் வந்து வேக வைக்கும்போது இன்னும் நல்லா வந்து குக்காகி வந்துடும். 3 பச்சை மிளகாய் நீள் வாக்கில் வந்து கீறி விட்டுக்கலாம். 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இது நல்லா நைஸாக அம்மிலேயே அரைச்சி எடுத்துக்கிட்டேன் நான். கரெக்டாக 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். இது வந்து காரம் அதிகமாக இருக்காது. 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். 1.25 அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா வீட்டிலேயே ரெடி பண்ணது 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கல் உப்பு தேவையான அளவு. நம்ம வந்து எப்போ சமையல் செஞ்சாலும் கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக நமக்கு வந்து பத்தாமல் வரும்போது நம்ம சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ இந்த பட்டாணி வேக வச்ச தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கலாம். அளவு தண்ணி நம்ம சேர்க்கும் போது சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் கரெக்டாக ஒரு 1/4 கிலோ ரைஸ் ஊற விட்டுருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 45 மினிட்ஸ் ஊறிச்சுன்னா போதும். நல்லா ஒரு 3 முறை வாஷ் பண்ணிவிட்டு ஊற விட்டுருக்கேன். இப்போ இதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். கரெக்டாக இப்போ ஒரு கிளாஸில் நம்ம அளந்து எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸுக்கு 1.75 கிளாஸ் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். 45 மினிட்ஸ் ஊற வச்சா போதுமானதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா கல்லெண்ணெய் வந்து பயன்படுத்துங்க. நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா வந்து லைட் ப்ரௌனாக நமக்கு வதங்கி வரணும். நல்லா வந்து வதங்க விடணும். இந்த பிரிஞ்சி ரைஸில் வந்து ஸ்பெஷல் என்னன்னா நம்ம வந்து தக்காளி சேர்க்காம செய்ய போகிறோம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா சத்தானது கூட. வெங்காயம் நம்ம வதங்கி விடும்போதே கல்லுப்பு சேர்த்துட்டேன். நல்லா சீக்கிரமாக வந்து நமக்கு லைட் ப்ரௌனாக குயிக்காக வந்துடும் நமக்கு. அதே போல் பட்டாணி வேக வைக்கும்போது கால் அளவுக்கு உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஃபைனலாக வந்து உப்பை சேர்க்கும்போது இந்த உப்போட அளவும் அந்த உப்போட அளவும் நம்ம சேர்த்து நம்ம அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்போட அளவை நம்ம குறைச்சி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா லைட் பிங்காக வதங்கி வந்தோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து நல்லா லைட் ப்ரௌனாக வரணும் வெங்காயம். அது வரைக்கும் நல்லா வதங்க விடணும். வதங்க விட்டால் தான் நல்லா சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் ஓரளவுக்கு லைட் ப்ரௌனாக வந்துடுச்சு. இப்போ லைட் ப்ரௌனாக வந்தோடனே நம்ம வேக வச்சு எடுத்த பாதி அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்த பட்டாணி அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம சேர்க்க வேண்டிய மசாலாவை ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பட்டாணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் 1.25 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம கல்லுப்பு கொஞ்சமாக வந்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாக நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால குறைவாக சேர்த்துக்கிட்டா நல்லது. இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம எடுத்துக்கக்கூடிய ரைஸ் வந்து ஒரு கிளாஸ் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக 1.75 கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கணும். நல்லா சாதம் நமக்கு அழுக்கழுக்காக வருவதோட சாதம் குழையவே குழையாது. பாஸ்மதி ரைஸ் ரொம்ப நல்லா அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், அரிசி ஊற வைக்கும்போது ஊற வைக்கக்கூடிய தண்ணியை அளவு தண்ணிக்கு எடுத்து நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா சாதம் நல்லா நமக்கு டேஸ்ட்டாக வருவதோட சத்து வீணாகாமல் இருக்கும். அதோட நமக்கு தேவைப்படக்கூடிய அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம ஊற வச்சிருக்க பாஸ்மதி ரைஸை சேர்த்து குக்கரோட மூடி போட்டு மூடிட்டு வெயிட்டை போட்டுடலாம். வெயிட்டை போட்டுட்டு கரெக்டாக 3 விசில் விடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பட்டாணி வச்சு ரெடி பண்ண இந்த பிரிஞ்சி ரைஸ் பாருங்கள், எவ்வளோ அருமையாக அழுக்கழுக்காக சூப்பராக இருக்குது ரைஸு. சாதம் வந்து செமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டு. நீங்களும் இது போல் வந்து பச்சை பட்டாணி கடிச்சாலும் இல்லை ட்ரையாக இருக்கக்கூடிய பட்டாணியை இது போல் ஊற விட்டு 6 ஹவர்ஸ் வேக வச்சு செஞ்சு பாருங்கள். பட்டாணிக்கு பதிலாக நம்ம வந்து கருப்பு மூக்கல்ல சன்னா இதுவும் யூஸ் பண்ணி செய்யலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லா சத்தான லஞ்ச் பாக்ஸ் சோறு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. பாய், thank you.